ஏய் என்னடா எல்லாம் ரெடியா இருக்கீங்களா? ஓ எப்பவோ ரெடி ஆயிட்டோம்டி லேலா. நம்ம இன்னைக்கு ஒரு கடிச்சு தூள் கிளப்ப வேண்டியதான் பாத்துக்கோ. ஆமா ஆமா, எங்க நிலமை தான் என்ன பண்ண போறோம்னு தெரியல. ஸ்டேஜ் ஏறினவனே டர் ஆகுதா என்ன ஆகுதுன்னு தெரியல போ. ஏய், ஸ்டேஜ் ஃபியர்ன்றது எல்லாருக்கும் இருக்க தான்டா செய்யும். அதை மீறி வென்று வர்றவன் தான்டா மனுஷன். அப்பதான் நல்ல வாழ்க்கையில முன்னேற முடியும், புரியுதா? ஆ, என்னென்னமோ சொல்லு நீனு உருட்டு, உன்னால என்னென்ன முடியுதோ எல்லாத்தையும் உருட்டு.
போடா லூசு பசங்களா, அவ சொல்கிறது உண்மை தானே. இப்போ எனக்கே என்ன பண்ணுறதுன்னு தெரில. பயம் இருக்க தான் செய்யுது. ஆனாலும் ஸ்டேஜில் போய் எப்படியாவது ஆடிடணும்னு நான் சாமிக்கிட்டலாம் வேண்டிக்கிட்டு இருக்கிறேன்.
சரி, எல்லாம் இப்போவே இங்கேயே ப்ராக்டிஸ் பண்ணிக்குங்க. இன்னொன்று, யாராருக்கு என்னென்ன யாராருக்கு என்னென்ன பிரச்சனையோ எல்லாத்தையும் கிளியர் பண்ணிக்குங்க. யாருக்காவது வந்து எதுவும் அங்கே ஸ்டேஜ் ஏறினதுக்கப்புறம் எனக்கு அது இல்லை இது இல்லைன்னா சொல்லக்கூடாது, பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நம்ம ப்ராக்டிஸ் பண்ணது, நம்ம இதில் கலந்துருக்குறோம், இதெல்லாம் பண்ண போகிறோன்னு இது வரைக்கும் நம்ம யார்கிட்டையும் மூச்சு விடாமல் இருந்தோம் இல்லையா? ஸ்டேஜில் ஏறி பெர்ஃபார்மன்ஸை முடிக்கிற வரைக்கும் நம்ம அதை பற்றி யாருக்கிட்டையுமே சொல்லக்கூடாது, பார்த்துக்கோங்க. ஆமாம், நம்ம பேர் லக்ஷ்மண் ஸ்ருதி. நீ டான்ஸ் ஆடுறதும் நான் நாடகம் நடிக்கிறதும் அவங்க டான்ஸ் போடுறதும் பாட்டு போடுறதும் அப்படியே அப்படியே சர்ப்ரைஸாக பண்ண போகிறாரு இவர். போடி கொய்யாக்கா, இதெல்லாம் எல்லாருமே பண்ணுறது தான். நம்ம அவங்கள விட பெஸ்ட்டாக பண்ணுறோமா அவங்க நம்மளோட பெஸ்ட்டாக பண்ணுறாங்களான்னு தெரில. அங்கே எல்லாம் ஆனதுக்கப்புறம் தான் தெரிய போகுது.
இந்த கொய்யாக்கா தலையன் எப்போ பார்த்தாலும் இப்படி தான் பேசுவான். அதை பற்றி நீ ஒன்றும் கவலைப்படாதல்லா. நான்லாம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கிறேன். என்ன எனக்கு ஸ்டேஜ் போகிறதுக்கு தான் கொஞ்சம் பயமாக இருக்குது. எல்லாம் கையை தட்டுறதுலேயே நான் ஊந்தாலும் ஊந்துருவேன்.
ஆமாண்டி, எனக்கும் அப்படிதான் இருக்கு. இருந்தாலும் என்ன நடக்க போதோ தெரியல. இவ்வளோ பேச்சு பேசுகிறேன், ஆனால் அங்கே ஸ்டேஜில் ஏறினதுக்கப்புறம் தானே தெரிய போகுது. ஏய், ஸ்டேஜில் கோயம்புத்தூர்லேருந்து பிஹெச்டி பசங்க வந்து ஈவெண்ட்டில் கலந்துக்கிறாங்கடா, வாங்கடா எல்லாம் போய் பார்ப்போம் எல்லாம் எப்படி ஆடுறாங்கன்ட்டு. ஏண்டா கோயம்புத்தூர்லேருந்துலாம் இங்கே வந்து டான்ஸ் ஆட வராங்களாடா? மிஸ் நீ ஏதோ சும்மாச்சிக்கும் ஒரு காம்படிஷன் போருக்கு நினச்சிக்கிட்டேடா நீனு. நீ ஃபஸ்ட்டு ஸ்டேஜை போய் பார்த்தியா எப்படி சூப்பராக டெக்கரேட் பண்ணிக்கிறாங்கன்னு? அட லூசு பயல, என்னடா சொல்கிற? அவ்வளோ பெரிய ஃபங்க்ஷனாடா அது? நான் வந்ததுலேருந்து இந்த லேலா தான் நம்மளை போட்டு டார்ச்சர் பண்ணி வைக்கிறாள. நான் எங்கே நவுந்த அந்தாண்ட இந்தாண்ட நம்ம ஆட்டம் ஆடிக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டு நாடகம் நடிச்சுக்கிட்டு தானே கிடந்தோம். வெளில போனால் தானே தெரியும் வெளி உலகம் என்ன நடக்குதுன்னு. அது என்னமோ கரெக்டு தான், லேலா தான் நம்மளை சிறையில் வச்சிருக்காரு.
ஐயோ சாமி, நீங்கள் அப்படியே சிறையில் வச்சாலும் அப்படியே கண்ட்ரோலாக இருப்பீங்க பாரு. சைக்கிள் கேப் எப்போ கிடைக்குன்னு நீ பார்த்துக்கிட்டு இருப்ப மென்டலு.
பாருங்கடா, நான் வந்து இந்த காம்படிஷன் வரைக்கும் தான் உங்களெல்லாம் இவ்வளோ ஸ்ட்ரிக்டாக பண்ணுறது. அதுக்கப்புறம் நீங்கள் யார் வேணாலும் எங்கே போங்க எங்கேயோ வாங்க, நான் உங்கள்கிட்ட க எதுவுமே பேசுகிறதாவே இல்லை, பார்த்துக்கோங்க. இல்லை இல்லை, திடீர்னு எப்படி சொல்லிவிட்ட? நீ தான் எங்களை வந்து வழி நடத்தணும். ஏதோ அவன் சின்ன பிள்ளை அறியாத சொல்லிட்டான், அதை பற்றி பெருசாக நினச்சிக்கிட்டு இருக்கிற. போடா முட்டைக்கோசு மூஞ்சி, பெருமையாக பேசுகிறேன் பெருமையாக பேசுகிறேன்னு வாரி விடுறியா? ஒழுங்கா போயிரு. இவளுக்கு என்ன, நம்ம நல்லது சொன்னாலும் புரிய மாட்டேங்குது, கெட்டது சொன்னாலும் புரிய மாட்டேங்குது, எல்லாத்துக்கும் ஒரே ரியாக்ஷனாகவே இருக்கு. ஃபர்ஸ்ட் நீ எனக்கு பதில் சொல்லு, நீயும் பொறி உருண்டையும் ஆக்டிங் நல்லா பண்ணுவீங்களா பண்ண மாட்டீங்களா? அதை மட்டும் சொல்லு. ஆ என்ன இவ திடீர்னு நம்ம கேள்வி கேட்குறான், என்ன பதில் சொல்லலாம்? நான் நல்லா தாண்டி பண்ணுவேன், எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு பண்ணிட்டு வண்டி. ஏய் நீ ஏன்டா அந்த பக்கம் நிற்கிற, திரும்பிக்கிட்டே இந்த பக்கம் திரும்பு, இங்கே வா கிட்ட. ஒன்றும் இல்லைல்ல, சும்மா அந்த பக்கம் ஏதோ எலி ஒன்றுமே இருந்ததை பார்த்துக்கிட்டு இருந்தேன். சரி ஃபர்ஸ்ட் நீ சொல்லு எப்படி நடிப்பேன்னு. நடிக்கிறது எப்படி சொல்ல முடியும்? முட்டாளா நீ? நடிச்சு தான் காட்ட முடியும். ஸ்டேஜுக்கு வா, நான் நடிச்சு காட்டுறேன். டேய் பொறி உருண்டை பார்த்து பேசு, வீராப்பு வாசனம்லாம் விடாத. அப்புறம் காம்படிஷனில் தோத்துட்டோன்னு வச்சுக்கோ, அவ வந்து மிருகமாக மாறிடுவா. அப்போ நான் அதுக்கு கேரண்டி கிடையாது, பார்த்துக்கோ. அம்மா பேய், எனக்கு லேலாவை பார்த்தா பயமா இருக்கு. போடா முத்துன மூஞ்சி, மூஞ்சி ஆலயம் பாரு. ம் ம் இந்த கிண்டலுக்கு தெனாவட்டுக்கெல்லாம் ஒன்றும் குறைச்ச இல்லை உனக்கு. சரி லேலா, இப்போ நம்ம ஃபைனலாக போய் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு வரலாமா?
உன்னையெல்லாம் எதால் அடிக்கிறதுன்னு எனக்கே தெரியல. எந்த நேரத்தில் நீ என்ன கேட்குற?
இவனுக்கு கில்லி பட திருசா நினப்பு. போகிற நேரத்தில் பானிபூரி கேட்டாங்களா அவங்க, அது மாதிரி இங்கே கேட்குறான் இவன். பொறி உருண்டை உனக்கு எப்பட்றா அந்த டைமிங்க்கு தோணுது இந்த பஞ்சுலாம்? அதாண்டி நான்.
Hello students, next participant Coimbatore P A G school students, please come on the stage. Do வெல்மா.
ஏய் வாங்க எல்லாம் போகலாம் ஸ்டேஜுக்கு பக்கத்தில். அடுத்தது நம்மளை தான் கூப்பிடுறாங்க.
எனக்கு பயமா இருக்குடி லேலா, ஃபர்ஸ்ட் டைம் டி ஸ்டேஜில் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறது. ஐயோ எனக்கு பாத்ரூம் வர மாதிரி இருக்குடி, டூ டாய்லெட் வருதுடி, நான் போகிறேன்டி.
ஐயய்ய என்ன இவ இப்படி பண்றா கடைசி நேரத்தில்? ஏய் என்னடி திடீர்னு இப்படி சொல்ற?
எனக்கு ஒரு மாதிரி பயமா இருக்குடி, இருடி நான் பாத்ரூம் போயிட்டு வந்துடுறேன். டாய்லெட் போயிட்டு ஃபேஸ் வாஷ் எல்லாம் பண்ணிட்டு வந்துடுறேன், இரு.
ஐயோ என்னடா இவ இப்படி பண்றா? அதெல்லாம் என்ன, எங்க மூணு பேருக்குமே பாத்ரூம் வருது இல்ல, நான் பாத்ரூம் போயிட்டு வந்துட்டா? ஆமாண்டி ரொம்ப வயிற்ற வலிக்குதுடி, எனக்கு யூரின் டேங்க் உடஞ்சிரும் போல இருக்கு, அந்த அளவுக்கு இருக்குடி. உங்களுக்கு கரெக்டாக பத்து நிமிஷம் டைமு. போயிட்டு அவங்கவுங்களும் பாத்ரூம் போயிட்டு உடனே இங்கே வரீங்க, இல்லைன்னு வச்சுக்கேன் அவ்வளவுதான் பார்த்துக்கோங்க.
ஐயோ அவசரத்தில் பாத்ரூம் வேற வர மாட்டேங்குதே, கண்ணெல்லாம் புகைச்ச வர மாதிரியே இருக்கே. அப்போ என்ன ஆடுவோன்னு எனக்கு இப்போ எல்லாம் மறந்துருச்சே. ஐயோ என்ன லேலா சும்மா விட மாட்டாதே, ஆடலனா நான் என்ன பண்ணுவேன்னு தெரியலையே. ஸ்டேஜ் ஏறினோடனே நான் மயக்கம் போட்டு சத்திர போகிறேன்னு நினைக்கிறேன். ஐயோ வயிற்ற வேற வலிக்குதே, ஐயோ கடவுளே.
ஏய் கதவை திறடி, வயித்த வலிக்குதுடி, சீக்கிரம் கதவை திறடி.
ஒருத்தன் நேரங்காலம் தெரியாமல் கதவை தட்டிட்டு கிடக்கான். எப்பா இப்போதான் முடிஞ்சுது சாமி.
டேய் ரெண்டு பேரும் ஒரே பாத்ரூம்ல போக வேண்டாம், ஒன்றும் தப்பு இல்லடா. எனக்கு ஒரே வயித்த கலக்கிற மாதிரி இருக்குடா. ஐயா எனக்கு இங்க வயிறு வெடிச்சிரும் போல் இருக்கு, அந்த மாதிரி இருக்குடா சாமி. என்னால முடியாது, இரு நான் போயிட்டு வந்துடுறேன் ஃபர்ஸ்ட். ஏண்டா நான் தான்டா ஃபர்ஸ்ட் வந்தேன், இருடா கொஞ்ச நேரம். யார் ஃபர்ஸ்ட் வந்தா என்ன, அசிங்கமா போயிரும் பாத்துக்க ஃப்ளோர் எல்லாம். ஐயே அந்த அளவுக்கு அவனுக்கு, அப்ப நீயே போ. அப்பா சாமி,
அப்பா ஏம்மா, ஆத்திரத்தை அடக்கணும்னாலும் இதை அடக்க முடியாது போல இருக்கே. ஏய் என்ன முடிஞ்சிச்சா? ஆ ஆ இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. ஆக்டிங் ஒழுங்கா பண்ணிடுவியா? ஆ பண்ணிடுவேன் பண்ணிடுவேன். இவன் ஏதாவது மனநல பாதிக்கப்பட்டுட்டானா? வித்தியாசமாக பேசுகிறானே. ஐயய்யா பாவம், நடிக்க சொல்றதுல லேலாக்கு பயந்துட்டு இவனுக்கு பைத்தியமே பிடிச்சிச்சு போல இருக்கு. ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ண போகிறோம், ஸ்டேஜில் ஏற போகிறோம், அதுக்காட்டி எங்கள் வயிறு கரகர கடகடன்னு கட கலக்க ஆரம்பிச்சிருச்சே. இதுமாரி இருந்தால் நம்ம எப்படி முன்னேறது, நம்ம என்ன பண்ணுறது? ஃபஸ்ட்டு இந்த பயத்தை அடித்து விரட்டணும். பா ஒரு வேலையாக முடிஞ்சிருச்சு. பாவம் இந்த லிங்க பையன் வேற வெளில கிடப்பான். பாவம் வா சீக்கிரம் போவோம். ஆ ஆ போகலாம் போகலாம். என்னடா உனக்கு என்ன பைத்தியம் முடிச்சிச்சா? ஒரு வரண சொரணம் இல்லாத பேசிக்கிட்டு இருக்கிற. ஐயோ என்ன நடக்க போதே தெரியலையே. நான் எப்படி நான் ஆடுவேன், எனக்கு பயமா இருக்கே. ஐயோ இந்த லேலா கிட்ட வந்து மாட்டிக்கிட்டு எனக்கு பைத்தியமே பிடிச்சிரும் போல இருக்கே. எல்லாரும் சிரிக்க போறாங்க நம்ம ஆடுறத பார்த்து. ஐயோ முடியலையே அப்பா. அப்பா நீ தான் காப்பாற்றணும் கடவுளே. எதா இருந்தாலும் நடக்கட்டும். பயப்படாம இருக்கிறதுக்கு குளிச்சுட்டு போயிடுவோமா? குளிச்சாலும் பயம் வரதான் செய்யும். என்ன பண்ணலாம்? சரி உள்ளாரையே அழுதுட்டு மூஞ்செல்லாம் கழுவிட்டு போயிடுவோம், யாருக்கும் தெரியாத அளவுக்கு. என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம். நான் ரொம்ப ஸ்ட்ராங்கான பையன், என்னால் யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. இவங்க என்ன டான்ஸ் ஆட போகுதுன்னு பார்ப்போம். பாருங்க ஃபர்ஸ்ட், அப்புறம் தெரியும் உங்களுக்கு உங்களோட டேலண்ட்டு. இவங்க எப்படி ஆடுறாங்கன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம டான்ஸ் சூப்பராக ஆடலாம், சரியா? இதெல்லாம் ஈஸியாக அடிச்சு தூக்கி போடலாம் பார்த்துக்கோ. சூப்பராக டான்ஸ் ஆடலாம், கலக்கலாம் விடு. எப்போ பார்த்தாலும் கோமாவே பேசிக்கிட்டு இருக்கிறான். பார்ப்போம் என்னதான் நான் என்னதான் பண்ணுறான்.
చూపుల కోరేటు అల్లో నేరేడు, అల్లో నేరేడు, అల్లో నేరేడు, అల్లో నేరేడు పళ్ళే ఆ చిన్న కళ్ళు, నన్నే చూస్తే కోరికలన్నీ అవుతాయి కొందరు. చూపుల కోరేటు, ఆటల కోరేటు, నవ్వుల కోరేటు, నడుము కోరేటు, పంపా గుత్తగా కావాలంటే ఇస్తారు పెట్టు.
என்ன பாட்டு என்ன பண்றது? போட்டாலும் கவர் பண்ணி ஆடுற வேண்டியதுதான். Thank you friends, thank you friends. Hello, உங்கள் டான்ஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனிவே ஆல் the best. உங்களோட டான்ஸை செலக்ட் பண்ணணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நீங்கள் போகலாம் இப்போ உங்கள் சீட்க்கு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ யார் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்கன்னு உங்களுக்கு சொல்லவே வேணாம் போங்க. அவங்க என்னமோ மூணு வெரைட்டிஸில் வச்சுருக்காங்களாமே, என்னன்னு பார்த்துடலாமா? வாங்க லிங்கம் அண்ட் மயிலு, come on the stage and do well best. Okay,
என்ன அழுதுகிட்டு இருந்தா சரசரன்னு போய் ஸ்டேஜில் நின்னுட்டா? லூசு பையில போடா, என்னடா வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? உன்னை கூப்பிட்டாங்க. என்னதான் கூப்பிட்டாங்களா? இரு இரு நான் போறேன்.
இப்போ
தானே நாட்டியம் ஐயம் மேளத்தாள முழங்கி வரும் வஞ்சிர மீன் வாத்தியம். ஊர்வலத்தில் ஆடி வரும் நண்டு தானே நாட்டியம் ஐயம் மேளத்தாள முழங்கி வரும் வஞ்சிர மீன் வாத்தியம். ஆற மீன் நடத்தி வரார் பாத்தியோ ஆற மீன் நடத்தி வரார் பாத்தியோ.
கலக்கிட்டடா கலக்கிட்டடா லிங்கம், செம்மையா ஆடுறடா டேய், சூப்பர்டா டேய்.
தேர் போல போகுதையா ஊர்கோல காட்டியோ ஊர்கோல காட்டியோ.
அடே தங்கம், சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்குது. கலக்கிட்டீங்கப்பா கலக்கிட்டீங்கப்பா, செம்ம டான்ஸுப்பா.
அரே வா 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 வா, செம்ம டான்ஸ் ஆடுவாங்க. நம்ம நினச்சி கூட பார்க்கல. நம்ம மயிலும் லிங்கமும் சூப்பராக ஆடிட்டாங்கய்யா. அடுத்தது என்ன பர்ஃபார்மன்ஸ்னு பார்க்கலாமா? என்ன ப என்ன பர்ஃபார்மன்ஸ் நீங்களே சொல்லுங்கள் பார்ப்போம். பொறி உருண்டை காதில் உள்ள பொறி உருண்டையும் தங்கமும் ஆக்டிங்கா? அப்படியா? சரி பார்த்துடலாமா? பார்க்கலாம் வாங்க. என்னப்பா தம்பிங்களா இங்கே நின்றுட்டு இருந்தீங்கன்னா இவ்வளோ பேர் ஆறாவரத்தோட உங்களுக்காக கத்திக்கிட்டு இருக்காங்க. எப்படிங்க உங்கள் உங்கள் நீங்கள் பண்ணுற பர்ஃபார்மன்ஸை பார்க்க முடியும்? சீக்கிரம் வாங்கப்பா. பொறி உருண்டை தங்கம்.
அடே, இந்த ஒயருக்குள்ள இருக்கிற கம்பியை வெளியே எடுத்து கேரையில சொருகுனா தாண்டா மோ அடே, இந்த ஒயருக்குள்ள இருக்கிற கம்பியை வெளியே எடுத்து கேரையில சொருகுனா தாண்டா மோட்டரோட மேட்டரே முடியும்.
என்னடா இது கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருக்கு. ஐயே என்னடா இப்படி பண்றது? சரி சிரிச்சு சமாளிச்சு பண்ணுவோம். ஓப்பனிங் எல்லாம் நல்லா தான் இருக்குது. என்னடா லூஸ், என்னடா பண்ற, என்னடா பேசிக்கிட்டு இருக்கிற, என்னடா நடக்குது? அட பைத்தியம், ஏதோ ஒன்று பேசுற.
இவ்வளவுதானா? இது மதோஷம் தானே? ஏன் அப்படியே குதிச்சு ஓடி போயிட்டு போயிருக்கான்.
ஆல்ரெடி பேக்ரவுண்ட் மியூசிக் போட்டாச்சு. சரி சரி லூசு பையல, என்னடா நடக்குதுங்க?
இழுக்கணும், அவ்வளவுதானே? கொடுங்க. ஏ, உனக்கு அழுக்காகிறது. நான் என்ன மடையனா?
அது தெரிஞ்ச இந்த கேன பசங்க நம்ம நம்பி கை தட்டி நிக்கிறாங்க.
ஒயர் இல்லைன்னா எப்படி அழுக்காக? அப்ப இழுக்கிறாங்கிற குடி.
ஐயோ இது என்னடா கொடுமையா இருக்கு, செம்ம ஜாலியா இருக்கு.
தலை தம் கட்டியில.
ஐயோ மச்சான். ஓஹோ அப்படியா, சரி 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 சரி. அருமையான நடிப்புடா, அருமையான நடிப்பு. ஆமா இவனுங்க என்ன லூஸ் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கானுங்க. ஓப்பனிங் எல்லாம் நல்லா தான் இருக்கு, ஃபினிஷிங் தான் சரியில்லை உங்ககிட்ட.